சிக்கரசம்பாளையம் மலைப்பகுதியில் ஒரு முறை இரவு பயணம்.
ம்.
காலுக்கும் கீழே தான் நாங்கள் லைட் அடிச்சுட்டே போவோம்.
ம்.
அப்படி நடந்து போகும்போது ஒரு முறை அந்த மலைப்பாம்பு
ம்.
ஏதோ மரம் கிடக்கிறது மாதிரியே கிடந்துச்சு.
ம்.
அப்படியே கிடக்கு. அந்த மேல் தோல் வந்து தான் அப்படி நகல்றது மாதிரி அந்த இருட்டுக்குள்ள தெரியுது.
ம்.
முன்னாடி போன சேத்துக்குழி வந்து பார்த்துறாரு, பர்றப்பா பயவுள்ள எத்த தண்டி கிடக்குறான் பாரு அப்படின்ட்டு.
ம்.
நுனிப்பகுதிக்கு போயிருந்தா படக்குன்னு லாவி அப்படியே சுருட்டிடும்.
ஆ. ஆ.
அது இறைமையத்தான் அந்த இரவில் அந்த பக்கம் வருது.
ம். ம். ம்.
அந்த அப்புறம் நாங்கள் பின்னாடி போயிட்டு அப்படியே கடந்து அது கடந்துட்டு போய் வாங்க அப்படின்ட்டு போயிட்டோம்.
ம்.
இதை விட இன்னொன்று இருக்குது. காட்டெருமையில் வந்து ஒண்டி எருமை, கால்கள் வெள்ளையாக இருக்கும், உடம்பே கருப்பாக இருக்கும்.
ம். ம்.
அதை அப்படி கழுத்தை தூக்கி இப்படி பாய்ச்சினா நம்மளுக்கு கல் இருக்காது.
ம்.
அதில் எந்த எல்லா காட்டெருமையும் கூட மூர்க்கத்தனமாக தான் இருக்கும்.
ம்.
வீரப்பனாருடைய தந்தை கூசே முனுசாமி செத்ததே யானை தாக்கி தான், அது எருமை தாக்கி தான் இறக்குறாரு.
ம்.
காட்டெருமை தாக்கி தான் அவர் இறந்து போகிறாரு.
ம்.
இந்த காட்டெருமையில் ஒண்டி எருமை இருக்குது. நான் யானைக்கு ஒண்டி யானைன்னு சொன்னல, அதே மாதிரி ஒண்டி எருமை இங்கே இருக்குது.
ம். ம்.
கம்பீரமான கொம்பாக இருக்கும்.
ம்.
அப்படி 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 அது யானைக்கு ஈக்குவல் மாதிரி வரும். அப்படி அப்படியே கம்பீரமாக வந்து என்ன செய்யும்னா, முன்னங்காலை பின்னிழுத்து பின்னங்காலை இன்னும் பின்னிழுத்து ஓடி வந்து அப்படி முட்டி தூக்கும் பாருங்க, முடிஞ்சு போச்சு.
ம்.
கண் இமைக்கிற நேரத்தில் அந்த காட்சிகள் நடக்கும். அப்படியே ஒரு முறை நாங்கள் அந்த முட்டினதை பார்க்கல, ஒருத்தர் இறந்து கிடந்தார் காட்டுக்குள்ளே, காட்டுவாசி. போய் பார்த்தோம், அந்த வேட்டி தான் கட்டிட்டு போயிருக்கு, அழுக்கு வேட்டியாக இருந்தது.
ம்.
அங்கே இங்கேயுமா அப்படியே சிதறி கிடந்தது உடம்பே, குத்தி கிழிச்சி என்ன கோபமோ என்னமோ தெரிலது.
ம். ம். ம்.
அப்படி ஒரு உடம்பு. நாங்கள் வேற எவனாவது பார்த்துருந்தா அந்த மாதிரி veerapan சுட்டு போட்டு போயிட்டான்னு கூட நினைப்பான்.
ம். ம். ம்.
அவ்வளோ கோரமாக கிடந்தார். கொஞ்சம் வாடையெல்லாம் வந்துடுச்சு.
ம். அவர் செத்து ரொம்ப நாள் ஆயிருக்கும். ஒரு ரெண்டு நாள் ஆயிருக்கும்.
ரெண்டு மூணு நாளாக இருக்கும். சரி அது கடந்துட்டு போதுப்பா, ஏப்பா அந்த வேலையை நம்ம வாங்கணும், வாங்க போவோம் அப்படின்னு போயிட்டோம்.